Welcome to our channel. இது வந்து Revathi from happy lifestyle. இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஈவினிங் டைமு. இன்றைக்கி வந்து மசாலா சுண்டல் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யலான்னு சொல்லிட்டு சுண்டல் மார்னிங்கே ஊற வச்சுட்டு போயிருந்தேன். அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தோம்னா மசாலா பூரி செய்கிறோம்ல, அதே மாதிரி பொரியெல்லாம் போட்டு மசாலா பூரி மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு அந்த பொரி வந்து அந்த குழம்புல ஊறாமல் இருக்கணும். அதுக்காக முதல்ல குழம்பு ஊற்றிட்டு அதுக்கு மேலே பொரியை நல்லா போட்டு அப்புறம் வந்து ஆனியன் கொஞ்சம் நிறையா போடணும் அவங்களுக்கு. அது வந்து ரெண்டையுமே பொரியெல்லாம் குழம்புல ஊறாமல் அதை அப்படியே எடுத்து மொறு மொறுங்கிறது மாதிரி சாப்பிடுவாங்க. அந்த டேஸ்ட்டு தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதை ரெடி பண்ணிவிட்டு அடுத்தது எனக்கு பொரி பார்த்தோம்னா அந்த குழம்புல கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கணும். ஊறி நல்லா அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் மொதல் பொரியை போட்டுக்குவேன். அதுக்கு மேலே கொஞ்சம் குழம்பு ஊற்றி அதுக்கு மேலே ஆனியனை போட்டு நல்லா பொரி வந்து அந்த குழம்புல ஊறி இருக்கும். அப்போ அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணி சாப்பிட்டேன். அப்புறம் எல்லோரும் இதையெல்லாம் சாப்பிட்டு ஒரு கிளாஸ் நல்லா சூடாக டீ வச்சு குடித்தோம். டீ வச்சு குடிச்சிட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸை அதோட ஃபினிஷ் பண்ணிட்டோம். இதுதான் எங்களோட ஈவினிங் ஸ்நாக்ஸு. டீயை வந்து பார்த்தோம்னா நல்லா ஆற்றி அந்த நுரையோடு குடித்தோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இன்றைக்கி வெளியே போகிற வேலை இருந்தது. வெளியே போயிட்டு நான் அப்படியே கிறிஸ் குட்டிக்கு ஒரு ரெண்டு மூணு புக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ரைட்டிங் புக்கு. இது அதுலேயே பென்னு எரேசர் எல்லாம் வர்றதுனால இதை கொஞ்சம் அவருக்கு எழுத வச்சு பழக்கலான்ட்டு ரைட்டிங் புக்கு. அப்புறம் பார்த்தோம்னா மூணு ஸ்டோரி புக்ஸ் வாங்கினேன். ரெண்டு பஞ்சதந்திரா ஸ்டோரி, இன்னொன்று வந்து பெட் டைம் ஸ்டோரின்னு சொல்லிட்டு இந்த ஒரு புக்கு. இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தா பார்க்கலாம். அவர்கிட்ட கொடுத்துட்டு அதை எப்படி ஃபீல் பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
கிறிஸ்துக்குட்டி, உனக்கு கிஃப்ட் வேணுமா? அம்மா ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிற, வேணுமா? உனக்கு பிடிக்குமா அந்த கிஃப்ட்? பார்க்கலாமா? One two three. பாரு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லு. ஆ, எல்லாம் புக்ஸ் உனக்கு ஓகேவா? அதுவும் புக்ஸ் தான். பிடிச்சிருக்கா உனக்கு? ஆ, இதுல என்னென்ன இருக்குன்னு பார்த்து சொல்லு. இது என்னது? பீகாக். இது? ஆ, யானையா யானையா. இது என்னது? ஆ, இது இது டீர். ஆ, இது ஃபாக்ஸ். ஆ, இது என்னது? இது என்னது? ஆ, சிங்கம். இது? ஆ, இதுல என்னது? இங்க வேற, இது பெண்ணு, எழுதுற பெண். கிறிஸ்துக்குட்டிக்கு எழுதுற பெண்ணு. பெண் இந்த கிறிஸ்தா. ஆ, பெண்ணை வச்சு எழுதலாமா? குட்டி எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. இங்க எழுது. அம்மா நீ எழுதி இருக்கிறத எரேஸ் பண்ற. இந்த மறுபடியும் எழுது.
எழுது. ஆ எழுது. ஏ போடு. பிடிச்சிருக்கா உனக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா next day morning, Sunday morning. இன்றைக்கி வந்து பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ண போட்டுட்டு எல்லாம் புதுசாக எடுத்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து அது ரிமூவ் ஆகி வந்துக்கிட்டே இருக்குதுன்னா பெட் ஸ்ப்ரெட்டு இந்த மாதிரி கார்னரில் ஒரு முடிச்சு போட்டு அதை அந்த மெத்தைக்கு அடியில் மாட்டி விட்டுருங்க. அப்புறம் பார்த்தோம்னா நமக்கு ரிமூவ் ஆகி வராது, அப்படியே நல்லா நம்ம எப்படி விரிச்சு விட்றோமோ அதே மாதிரி இருக்கும். இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தோம்னா நான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குட்டீஸ் இருக்கறனால பார்த்தோம்னா அடிக்கடி அது அழுக்காகிட்டே இருக்குது. அதனால் வீக்லி ஒன்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதில் ஏறி விளையாடுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அடுத்து கீழே இந்த மெத்தைக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு மேலே பெட்டுக்கு இருக்கிற பெட் ஸ்ப்ரெட்டை மாற்றலான்னு சொல்லிட்டு அது மேலே இருக்கிற பில்லோஸ் எல்லாம் கொண்டாந்து போடுறேன். பார்த்தோம்னா அதில் வந்து நான் கிறிஸ்வா குட்டி படுக்கிறதுனால நிறையா பில்லோஸ் யூஸ் பண்ணுவேன். அதனால அதையெல்லாம் கொண்டாந்து இந்த மெத்தை மேலே வச்சுட்டு அதில் பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சேஞ்ச் பண்ணணும். அதை கொண்டாந்து வச்சுட்டு பார்த்தோம்னா நம்ம தலைக்கு வைக்கிற பில்லோவுக்கு இந்த பர்ஃப்யூம் நமக்கு வீட்டில் இருந்ததுன்னா அதை அடிச்சு விடுங்க. ஏன்னா கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும். நம்ம தலைக்கு வைக்கையில் இந்த பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் சேஞ்ச் பண்ணும்போது கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும். பர்ஃப்யூமெல்லாம் அடிச்சு விட்ருந்தோம்னா அதை அடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த பெட் ஸ்ப்ரெட்டே ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு போடலான்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். அது பார்த்தோம்னா மிந்தியெல்லாம் இந்தளவுக்கு அழுக்காகாது. டூ வீக்ஸ்க்கு ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணுவேன். இப்போல்லாம் பார்த்தோம்னா கிறிஸ்துக்குட்டி இருக்கிறதுனால வீக்லி ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணால் தான் அது பார்க்கறக்கு நல்லாயிருக்கு, இல்லைன்னா ரொம்ப அழுக்காயிருது. அப்புறம் அவர் எப்போவாவது யூரின் இருந்துருவார். அதனால அது வந்து மெத்தைக்கு கீழே இறங்காமல் இருக்கிறதுக்காக கீழே வந்து அந்த ட்ரையிங் ஷீட் ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கு கீழே பெட்ஷீட்டும் ரெண்டு விரித்து போட்டிருக்கேன். இதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து புது பெட் ஸ்ப்ரெட்டை வந்து போட்டு விட போகிறேன். இங்கேயும் பார்த்தோம்னா நான் அந்த மாதிரி கொஞ்சம் முடிச்சு போட்டு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த மேலே பெரிய மெத்தைக்குமே. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கிறிஸ்துக்குட்டியெல்லாம் விளையாடுறதுனால அதெல்லாம் ரிமூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. மிந்தியெல்லாம் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன். இப்போ கொஞ்ச நாள் அந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவரெல்லாம் குதிச்சு குதிச்சு விளையாண்டுட்டு இருக்கனால எல்லாமே ரிமூவ் ஆயிடுது. அதனால நான் அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். எல்லாம் போட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி சண்டேங்கிறதுனால இன்றைக்கி நாங்கள் நான்வெஜ் எடுக்கல, காளான் பிரியாணி தான் செஞ்சுருந்தாங்க, அதுதான் சாப்பிட்டோம். அப்புறம் ஃபுல்லாக மாற்றிட்டு பார்த்தோம்னா அவருக்கு வந்து நைட்டு மார்னிங் எல்லாம் எல்லாம் சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்திரிச்சோம். அடுத்து பார்த்தோம்னா எங்களுக்கு நைட்டுக்கு பச்சை பயிறு தோசை கொடுக்கலான்னு சொல்லிட்டு பச்சை பயிறு மார்னிங்கே ஊற வச்சுருந்தேன். அதை வந்து கழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு அந்த பச்சை பயிரை போட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி போட்டலாம். இஞ்சி ஒரு துண்டு போட்டுட்டு சின்ன நமக்குன்னா கொஞ்சம் பெரிய ப ஒரு பச்சை மிளகாயே போடலாம். இது குட்டி பசங்களுக்குங்கிறனால சின்ன பீஸாக கொஞ்சம் பச்சை மிளகா போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அரிசியும் ஊற வச்சு அதுலேயே போட்டு அரைப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா இதை அரைச்சி நம்ம இட்லிக்காக ஆட்டி வைக்கிறோம்ல அந்த ரைஸ்லேருந்து அந்த மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்குவேன். இது எல்லாம் மட்டும் போட்டு கொஞ்சம் சீரகம் போடணும். நான் அது வந்து போட மறந்துட்டேன், என்னால் இந்த ஸ்டேஜில் தான் நான் போட்டேன். நீங்கள் கொஞ்சம் சீரகம் போட்டுக்குங்க. சீரகம் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து ஒரு குண்டால் ஊற்றிட்டு கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தோன்னா நான் அரிசி மாவு கொஞ்சம் அதான் சொன்னேன்ல இட்லிக்கு அரைக்கிற அரிசி மாவில் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவேன். அதை போட்டு இதை தான் தோசையை அவருக்கு ஊற்றி கொடுத்தேன். கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவார். இதை கொஞ்சம் வந்து அரைச்சி கொஞ்சம் நேரம் நீங்கள் ஊறுறதுக்கு விட்டுறணும். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கொஞ்சம் விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தோசையை ஊற்றி கொடுக்கலாம். நான் கிறிஸ்துக்குட்டிக்கு இதில் ஒரு தோசையை ஊற்றி கொடுத்தேன். அவர் சாப்பிட்டாரு. சாப்பிட்டு இன்றைக்கி டின்னர் முடிஞ்சுது. இதோட இந்த வீடியோ முடியுது. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you all.